ஹலோ கைஸ், நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 5க்கு 2 2.5க்கு டைல்ஸ் ஒட்டுறோம். மட்டி இழுத்து பாருங்கள், இதான் டைல்ஸ் டிசைன். நல்லா பாருங்க. இதான் கல். நம்பலைன்னா நாங்கள் பாருங்கள், கல் சைஸு 80 cm into 160 cm. பார்த்தீங்களா? கல் பிரித்து காட்டுறேன். பாருங்க கைஸ், கல். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. பாய்.